ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
துயில் எழுந்தருள்வாய். லக்ஷ்மி நிவாச நிரவத்ய குணைக சிந்தோ சம்சார சாகர சமுத்தரணைக சேதோ வேதாந்த வேத்ய நிஜ வைபவ பக்த போக்ய ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். பக்தர்கள் உன்னை போக்கியமாக அனுபவிப்பது போல நீயும் அவர்களை போக்கியமாய் அனுபவிப்பவன். ஆதலின் துயில் எழுந்து வாயிலில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு அருளுக. ராமானுஜ முக்தக ஸ்லோகம். ஸ்வவியாபாரேன சாத்யா பஜனகதிரியம் ஸ்வானுரூபத்வஹானாத் தியாஜ்யா பூஜ்யைः பிரபன்னைः சரணவரணிதா தேசிகைர்நாப்யுபாத்தா கிந்த்வாச்சார்யாபிமானாத் பரமபதமஹோ லப்யதே நான்யத்தோ நஹ. தஸ்மாத் ராமானுஜாங்க்ரி த்விதயமனுபமம் சாதனம் பாவயாம. தன்முயற்சியினால் சாதிக்கப்படும் பக்தி அத்தியந்த பாரதந்திரியத்தினால் மிகச் சிறப்பாக பிரபன்னர்களுக்கு ஸ்வரூப விருத்தமாகையால் கைவிடத்தக்கது. பகவத் சுவாதந்திரிய பயத்தாலே சரணாகதி மார்க்கமும் ஆச்சாரியர்களால் கை கொள்ளப்படவில்லை. ஆனால் ஆச்சாரிய அபிமானத்தாலேயே பரமபதம் அடையப்படுகிறது, வேறெதனாலும் இல்லை. ஆகையால் ஸ்ரீராமானுஜருடைய திருவடிகளையே ஒப்பற்ற உபாயமாக நாம் கொள்ள கடவோம் என்று பூர்வர்கள் சொல்லும் முக்தகமிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमाणपाल्गुणमासे चतुर्दश्याम् अस्यां सुबदिथौ भानुवासर युक्तायां पूर्वप्रोष्ठपथानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி பூரட்டாதி நட்சத்திரம். சொட்டை நம்பிகள், கோயில் கந்தாடை அண்ணன், நாலூரான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். சொட்டை நம்பிகள் பற்றிய சிறு குறிப்பு. அவதார ஸ்தலம் வீரநாராயணபுரம். பெற்றோர் ஆளவந்தார் ரங்கநாயகி தாயார். திருத்தமையனார் திருவரங்கப் பெருமாள் அரையர். இவரின் குமாரர் என்னாச்சான். இருப்பிடம் கோயில் ஸ்ரீரங்கம். ஆச்சாரியர் எம்பெருமானார். இவர் விண்ணப்பம் செய்வார் எனப்படும் அரையர்கள் வம்சத்தை சார்ந்தவர்கள். இவர் திருவாய்மொழி திவ்ய பிரபந்தத்திற்கு கீழ்கண்ட தனியனை அருளிச் செய்துள்ளார். மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். மோதகமோதர். நாச்சியார் கோயில் கருடாழ்வார் அனைவராலும் நன்கு அறியப்பட்டவர். பெருமாளுக்கு திருவாராதனம் முடிந்ததும் கருடாழ்வாருக்கு அமிர்த கலசம் என்னும் மோதகம் கொழுக்கட்டை படைக்கப்படுகிறது. எனவே இவரை மோதக மோதர் என்பர். தவிட்டுத் தாடாளர். சீர்காழி என்னும் காழிச் சீராம விண்ணகரம் திவ்யதேசத்து பெருமான் பெயர் தாடாளன். ஒரு காலத்தில் இத்தலம் அழிவுற்ற போது ஒரு மூதாட்டி உற்சவ பெருமாளை மட்டும் தவிட்டுப் பானையில் வைத்து காத்து வந்தாள். திருமங்கையாழ்வார் இவ்வூருக்கு எழுந்தருளிய போது கனவில் எம்பெருமான் தன்னை ஆழ்வாரிடம் ஒப்படைக்கும்படி மூதாட்டியிடம் சொல்ல, அவளும் ஆழ்வாரிடம் பெருமாளை ஒப்படைத்தார். அவரும் பிரதிஷ்டை செய்தார். எனவே எம்பெருமானுக்கு தவிட்டுத் தாடாளன் என்கிற திருநாமம் அமைந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.